இவ்வளவு அழகான இந்த கேக் வெளியில் வாங்கினோம்னா 1500 ரூபாய்க்கு மேலே வரும். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பிரியாணி சட்டியை வச்சு அது கூடவே வெறும் 200 ரூபா செலவில் ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் இந்த பொம்மை கேக்கை நம்ம வீட்டிலேயே செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. எங்கள் வீட்டில் ஒரு குட்டி ஏஞ்சல் வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்காக நான் கிஃப்ட் பண்ணுறதுக்காக தான் இந்த கேக்கை தயார் பண்ணினேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா இனிமேல் பிறந்தநாள் கேக்கை நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம். Welcome to Salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக நான் வந்து ஒரு 3 முட்டை எடுத்திருக்கேன். அந்த முட்டையை வந்து இந்த மாதிரி சில்வர் பாத்திரமாக எடுத்து மாற்றிக்கோங்க. எப்போவுமே பீட்டர் யூஸ் பண்ணும்போது சில்வர் பாத்திரத்தில் செய்கிறது நல்லது. இப்போ இதுக்கு அரை கப்பளவு சுகர் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் சுகர் விருப்பப்பட்டு சாப்பிட்றவங்களா இருந்தால் 3/4 கப்பளவு சேர்த்துட்டு இது ரெண்டையும் வெள்ளை கலராக இந்த மாதிரி வர்ற வரைக்கும் நல்லா நமக்கு பீட் பண்ணி விட்டுருங்க. இப்போ வாசத்துக்காக முட்டை வாசம் போகணுங்கிறதுக்காக நான் வெனிலா எசன்ஸை சேர்த்துக்கிட்டேன். இப்போ அரை கப்பளவு ஆயில், எந்த கப்பில் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பில் அரை கப்பு மாவு 3/4 கப் அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் வரைக்கும் பேக்கிங் பவுடர். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி விடுங்க. கரெக்டாக ஒரு 30 செகண்ட் பீட் பண்ணால் போதும். அதுக்கப்புறமா இந்த கப்பில் நல்லா அமுக்கி அமுக்கி ஒரு கப் அளவு மைதா எடுத்திருக்கேன். இந்த மைதா வந்து வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுக்கு பதிலாக நீங்கள் கோதுமை எடுத்துக்கலாம். அதுலேயே 3 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் மில்க் பவுடர் எடுத்துக்கிட்டேன். ஒருவேளை உங்ககிட்ட மில்க் பவுடர் இல்லை அப்படின்னா 4 டேபிள் ஸ்பூன் வரைக்கும் மில்க் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு சரியாக ஒரு 40 செகண்ட் மட்டும்தான் பீட் பண்ணி விடணும். ரொம்ப நேரம் வந்து பீட் பண்ணி விடக்கூடாது. இப்போ இந்த மாதிரி பக்குவத்துக்கு இருக்கணும். இப்போ இது வந்து சூப்பராக நமக்கு தயாராகிருச்சு. ஓரங்கள் எல்லாத்தையும் வலிச்சு விட்டுட்டேன். நம்ம எடுத்து ஊற்றும் போது மாவு வந்து ரிப்பன் மாதிரி விழுகணும். இப்போ நம்மக்கிட்ட பட்டர் பேப்பர் கிடையாது. ஆனால் பட்டர் பேப்பர் வந்து கடையில் வாங்க வேண்டாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய A4 sheet எடுத்து அதில் 4-5 ட்ராப் ஆயில் விட்டுட்டு அதை நல்லா தடவி விட்டுருங்க. இப்போ கலந்து வச்சுருக்க மாவு எல்லாத்தையுமே இந்த மாதிரி சேர்த்து விட்டுக்கலாம். சாக்லேட் ஃப்ளேவராக இருந்துச்சு அப்படின்னா நம்ம மில்க் பவுடர் சேர்க்குற இடத்துல ஒரு கப்புக்கு 1/4 கப் அளவு நீங்கள் சாக்லேட் வந்து சேர்த்துக்கலாம். அதாவது கொக்கோ பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா சேர்த்து விட்டுட்டு நல்லா சமமாக நீங்கள் இந்த மாதிரி எடுத்து விட்டுருங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய தட்டு ஒன்று வச்சுக்கோங்க. எங்கள் வீட்டு பிரியாணி பாத்திரம் தான் இது. இதில் செய்யும்போது எனக்கு சீக்கிரமாகவே குக் ஆகி வந்துடும். இதை வந்து நம்ம கடாயிலையும் செய்யலாம், தோசைக்கல் வச்சும் செய்யலாம். ஸோ இப்போ அதை மூடி வந்து நல்லா ஃபுல்லாக மூடி இருக்கணும். மூடி வச்சுட்டு நல்லா வெயிட்டை தூக்கி வச்சு அடுப்பில் நல்லா சிம்மில் வச்சுட்டு 35 நிமிஷம் வச்சுருந்தேன். சூப்பராக நமக்கு குக் ஆகி வந்துருச்சு. இந்த ஓரங்கள் நமக்கு ப்ரௌன் ஆகி வந்தாலே போதும். மேலே வந்து கலர் ப்ரௌன் வந்து ஓவனில் செய்யும்போது தான் அந்த மாதிரி வரும். நம்ம மில்க் பவுடர்லாம் சேர்த்துருக்கிறதுனால நம்ம மேலே கொஞ்சம் ஒயிட்டாக தான் இருக்குது. இப்போ நான் நைட்டே கேக்கை செஞ்சு வச்சுட்டேன். அப்போ தான் காலையில் கட் பண்ணி பண்ணும்போது நல்லா நமக்கு சாஃப்டாக இருக்கும். கட் பண்ணுறதுக்கும் நமக்கு சுலபமாக வரும். சூடாக இருக்கும்போது கட் பண்ணோம் அப்படின்னா சூப்பராக நமக்கு கட் பண்ணி எடுக்க முடியாது. இப்போ ஒரு கேக்கை வந்து நல்லா 3 பீசஸாக நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மேலே கொஞ்சம் உப்பெல்லாம் இருந்துச்சுல, அதை மட்டும் நம்ம சரியான அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ இதில் வந்து 3 பீசஸ் வந்திருக்கு. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து நம்ம அப்படியே ஓரமாக வச்சுட்டு இதுக்கு நம்ம க்ரீம் ரெடி பண்ணிக்கலாம். க்ரீம் வந்து நல்லா ஜில்லுன்னு இருக்கணும். அப்போ தான் நமக்கு பீட் பண்ணி எடுக்கும்போது சீக்கிரமாகவே ரெடியாகி வரும், தண்ணி மாதிரி ஆகாது. இந்த ஃப்ரெஷ் க்ரீம் வந்து 160 ரூபாய் தான். ஆனால் நான் வந்து 3 தடவை செஞ்சுட்டேன். இது 3வது தடவை கேக்கு செய்கிறேன். அதுக்கு வந்து நமக்கு சரியான அளவாக இருந்துச்சு. ஒரு கப் அளவு சேர்த்துட்டு நல்லா ஹை ஸ்பீடில் வச்சு இது எல்லாத்தையும் பீட் பண்ணிட்டு வந்திங்கன்னா நல்லா உப்பெல்லாம் நமக்கு இந்த கிணத்துல பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு அப்படின்னு. இப்போ நான் வந்து இதில் 2 கலர் யூஸ் பண்ணிக்க போகிறேன். அதாவது ஒயிட் கலரில் ஒன்றும், லைட்டாக வந்து நமக்கு க்ரீன் கலரில் நான் சேர்த்துருக்கேன். க்ரீன் கலரில் உங்ககிட்ட எது இருக்கோ அந்த கலர் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு விருப்பப்பட்ட கலர் சேர்த்துக்கோங்க. கலர் சேர்த்தா உடம்புக்கு கெடுதல் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா திக்னஸாக நம்ம செஞ்சு வச்சதுக்கப்புறம் இப்போ வந்து லேயர் லேயராக அடுக்கி நம்ம இப்போ ரெடி பண்ணிக்கலாம். ஐசிங் பண்ணி எடுத்துடலாம். சுகர் சிரப்பு ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சுகரில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி அதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்திங்கன்னா சூப்பரான சுகர் சிரப்பு ரெடி ஆயிருச்சு. அதை வந்து கேக்குக்கு வந்து மேலே வந்து ஊற்றி விட்டுட்டு இந்த மாதிரி ஐசிங் பண்ணும்போது கேக்கு வந்து நல்லா சாஃப்டாகவும் ஐசிங் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அதே நேரத்தில் டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ ஒரு லேயர் வச்சுட்டு அதுக்கு மேலே நம்ம க்ரீம் தடவியாச்சு. இப்போ ரெண்டாவது லேயரும் வச்சுட்டு மிச்சம் இருக்கக்கூடிய சுகர் சிரப்பை வந்து நான் ஒரு கேக்குக்கு 4 டேபிள் ஸ்பூன் சுகர் யூஸ் பண்ணிக்கிட்டேன். உங்களுக்கு நல்லா ஸ்வீட் சாப்பிட்றீங்க அப்படின்னா ஒரு 8 டேபிள் ஸ்பூன் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் சேர்த்துருக்கிறது எல்லாமே ஒரு நார்மலாக இருக்கக்கூடிய ஸ்வீட்டு தான். இப்போ இதுக்கு மேலே வந்து எல்லாத்தையுமே நான் ஊற்றி விட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் நான் வந்து க்ரீன் கலரில் இருக்கக்கூடிய க்ரீம் சேர்த்துக்கிட்டேன். அதே மாதிரி அதுக்கு மேலே ஒயிட் க்ரீமும் சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா வந்து அப்ளை பண்ணி விட்டுட்டேன். ரொம்ப அழகாக இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. மேலே வந்து நம்ம அழகுபடுத்த போகிறோம். ஸோ அதனால் நார்மலாக வந்து நமக்கு இதை வந்து செஞ்சு எடுத்தோம் அப்படின்னா மேலே உள்ள வந்து நம்ம அழகுபடுத்தும் போது எல்லாமே நமக்கு வரைஞ்சி போயிடும். இப்போ மேலே லேயரையும் வச்சாச்சு, மூணாவது லேயரையும் வச்சுட்டு இதுக்கு வந்து நம்ம கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். நிறைய வந்து க்ரீம் போட்டு அப்ளை பண்ணுறதை விட நார்மலாக, அதாவது உள்ளே லைட்டாக நமக்கு கேக் இருக்கிறது தெரிகிற மாதிரி பண்ணிக்கோங்க. எக்ஸ்ட்ரா வந்து நம்ம க்ரீம் கொடுக்குறோம் அழகுக்காக, அது எல்லாமே சேர்ந்து சரியாக இருக்கும். இப்போ சைட்லேயும் நம்ம வந்து சமமான அளவுக்கு க்ரீமை கொடுத்து இந்த மாதிரி வந்து லைட்டாக தேய்ச்சி விட்டுக்கோங்க. லைட்டாக ப்ரெஸ் பண்ணி அமைக்கும்போது தான் நமக்கு ரவுண்டில் வந்து க்ரீம் பிடிக்கும். அழுத்தி நம்ம செஞ்சோம் அப்படின்னா வச்சுருக்க எல்லா க்ரீமுமே நமக்கு மேலே வந்துடும். அடுத்ததாக இதுக்கு ஏதாவது ஒரு அழகு கொடுப்போம். நமக்கு வந்து சரியாக வந்து க்ரீம் வந்து அப்ளை பண்ண தெரியலை அப்படின்னா இந்த மாதிரி சீப்பு மாடலில் வந்து வாட்டா விற்கும். அது வந்து பார்த்திங்கன்னா 3 வாட்டா இந்த மாதிரி மாடல் உள்ளதே வந்து வெறும் 18 ரூபா தான். எங்கே நான் வந்து மங்கலில் வாங்கினேன். ஸோ இது எல்லாத்தையும் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு சைடில் இருக்கக்கூடியது எல்லாத்தையும் நம்ம தொடச்சி விட்டுக்கலாம். இப்போ வந்து இதுக்கு அழகு பண்ண ஆரம்பிச்சிடலாம். என்கிட்ட வந்து அட்டை பாக்ஸ் இல்லை, கேக் பாக்ஸு. ஸோ அதனால் நான் ஒரு வெள்ளை தட்டில் வச்சு அழகுபடுத்திக்கிறேன். இந்த மாதிரி பொம்மை கேக்கெல்லாம் பண்ணும்போது வெள்ளை தட்டில் வச்சு அழகுபடுத்திக்கிட்டோம் அப்படின்னா தான் அது பார்க்குறதுக்கு அப்படியே தோகை விரித்து விட்ட மாதிரி அழகாக இருக்கும்.
இப்போ வந்து உங்ககிட்ட ஒருவேளை பைப்பிங் கவரும் இல்லை அப்படின்னா ஒரு பால் பாக்கெட் ஏதாவது எடுத்துக்கோங்க. சிம்பிளாக சின்னதாக கட் பண்ணிவிட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி குட்டி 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 குட்டியாக அப்படியே நீட்டிட்டு வர்ற மாதிரி நீங்கள் இதை வச்சு விட்டுக்கிட்டே இருக்கணும். முக்கியமாக வந்து நம்ம க்ரீம் அடிக்கும்போது அந்த க்ரீம் வந்து நல்லா சில்லுன்னு இருக்கணும். இப்போ அந்த தட்டுலையும் நம்ம விரிஞ்சு இருக்கிற மாதிரி இந்த மாதிரி வச்சு விட்டுட்டோம். இந்த குட்டி பொம்மை வந்து நிறைய கடைகளில் கேட்டேன், எனக்கு கிடைக்கல. அப்புறம் குட்டியாக ஒரு 15 ரூபாய்க்கு இருக்கக்கூடிய கீ செயினில் இருக்கக்கூடிய பொம்மை தான். அதுக்கும் நான் ரொம்பலாம் காசு கொடுக்கல. மொத்தமே எனக்கு ஒரு 200 ரூபா கூட போயிருக்காது. ஆனால் இந்த கேக்கை நம்ம கடையில் வாங்கினோம் அப்படின்னா 1500 ரூபா கிட்ட வரும். இது வந்து ஐஸ்கிரீம் கேக்குன்னு கூட சொல்லுவாங்க. இப்போ இந்த பொம்மைக்கு வந்து என்ன பண்ணலான்னா லைட்டாக சின்னதாக ஒரு ஓட்டை போட்டுட்டு அது மாதிரி டாட் மாதிரி வச்சு விட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு அது வந்து ட்ரெஸ்ஸு மாதிரி ஆயிடுச்சு பாருங்கள். பார்க்கும்போது எப்படி தெரியுது, அப்படியே அவங்க ட்ரெஸ்ஸை வந்து விரித்து விட்டுட்டே இருக்க மாதிரி இருக்குது. இப்போ ஆல்ரெடி நமக்கு அந்த ட்ரெஸ்ஸுக்கு என்ன டிசைன் கொடுத்தோமோ அதையே வந்து சைட்லேயும் இந்த மாதிரி நெருக்கம் நெருக்கமாக வச்சு விட்டுக்கோங்க. நம்ம ஒரே ஒரு அச்சு வாங்கினாலே போதும், எல்லா டிசைனுமே பண்ணிடலாம். அடுத்ததாக நான் பண்ணுறது வந்து இலை டிசைனுக்காக இருக்கக்கூடிய அச்சு. அதில் சேர்த்து விட்டுட்டு இந்த மாதிரி சைடில் வந்து நமக்கு அழகாக தெரியணும். அதாவது ஒரு கூடைக்கு உள்ளே வந்து அந்த குழந்தை உட்காந்துருக்கிற மாதிரி டிசைன் தான் இது. அவ்வளோதாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பராக எல்லா சைடுமே நம்ம அழகுபடுத்தி எடுத்தாச்சு. இப்போ அந்த ஒயிட் கலரில் பின்னாடி இருக்கக்கூடிய இடத்துல வந்து நம்ம நேம் வந்து எழுதிக்கலாம். நான் வந்து என்கிட்ட சில்வர் பால்ஸும் இருக்குது, இதே மாதிரி கோல்டன் பால்ஸும் இருக்குது. அதை வந்து அங்கங்கே அப்படியே நமக்கு ட்ரெஸ்ஸில் வந்து
எல்லா இடத்துக்கும் படுற மாதிரி இந்த மாதிரி லைட்டாக அப்படியே தூவி தூவி விடுங்க. நம்ம டாட் டாட்டாக வச்சுருக்கோம்ல, அது மாதிரி எல்லா இடத்துக்கும் படணும். அவ்வளவுதான். சுலபமான முறையில் ஏஞ்சல் கேக்கு நம்ம வீட்டிலேயே ஒரு 200 ரூபா செலவில் பிரியாணி சட்டியை வச்சு செஞ்சாச்சு. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கேக்கு வந்து என்னால் கட் பண்ணி காட்ட முடியாது. ஸோ இதை கொண்டு நான் அப்படியே கொடுத்துருவேன் அவங்களுக்கு, அதனால் கட் பண்ணி காட்டலை. இதே போல் நீங்களும் உங்கள் வீட்டில் உள்ள குட்டீஸ்களுக்கு வீட்டிலேயே பிறந்தநாள் கேக் செய்து கொடுத்து அசத்துங்க. இன்னொரு வீடியோவோட பார்க்கலாம். ஸோ அது வரைக்கும் பாய்.